இதுதான் வந்து முக்கியமானது. இது வரைக்கும் அதிமுக விமர்சனமே செய்யாத விஜய் அவர்கள் அதிமுகவை நேரடியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே திமுக தலைமையிலான கூட்டணி வந்து மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு கிட்டத்தட்ட 5 தேர்தல்கள்ல 2019 தொடங்கி 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த கூட்டணி வந்து இன்டாக்டாவே வச்சு அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றிகளை சுவைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது. Politics is the mind game. அது வந்து ஒரு பர்செப்ஷனை எப்படி கிரியேட் பண்றோம், ஜெயிக்க போறோன்ற ஒரு அணியை வந்து காமிச்சோம் அப்படின்னா அந்த அணியை வந்து ஜெயிக்கும் அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை. திரு விஜய் அவர்கள் அவருடைய கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா அவருடைய பொலிட்டிக்கல் பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றது தான் அரசியல் விமர்சகர்களுடைய பெரும்பான்மையானவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு உச்ச நட்சத்திரம், தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் களம் அப்படின்னும் போது கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸை வந்து கையில் எடுக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. ஊழல் மலிந்த தமிழ்நாட்டில் நடப்பது என்ன? மற்ற மாநிலங்களில் நடவடிக்கை எடுக்கிறீங்களே, ஏன் தமிழ்நாட்டில் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஆளும் அரசை மட்டுமே விமர்சிச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்த விஜய் அவர்கள் பாஜக கூட்டணியில அதிமுக போனதுக்கு அப்புறமா அடுத்த ஒரு நகர்வு என்னமா இருக்க போகுது? தமிழக மக்களுக்கு வணக்கம். நான்காம் தூண் ஊடகத்தின் வழியா உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வா திரு விஜய் அவர்கள் அஇஅதிமுகவை நேரடியாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. திரு விஜய் அவர்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி 24வது வருஷம், அதாவது கடந்த வருஷம் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அரசியல் கட்சியை தொடங்கி தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அஇஅதிமுகவை இதுவரைக்கும் ஒரு விமர்சனம் கூட பண்ணாம அவருடைய அரசியல் நகர்வுகளை வந்து தொடர்ந்து முன்னேற்றிட்டே வந்தாரு. குறிப்பா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தான் தன்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னும் பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரினும் பிரகடனப்படுத்தின விஜய் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல ஆட்சி பொறுப்புல கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சியா அதிமுக இருந்திருந்தாலுமே கூட அந்த கட்சியை பத்தி சிறிய விமர்சனம் கூட பண்ணாம கடந்து போயிட்டே இருந்தாரு. அந்த சூழ்நிலையில பெரிய பத்திரிகையாளர்கள்ல இருந்து அரசியல் விமர்சகர்கள் வரைக்குமே கூட இதை ஒரு கேள்வியா எழுப்பியிருந்தாங்க. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் மாற்று சக்தி அப்படின்னு சொல்லி தன்னை முன்னிறுத்தின எல்லா கட்சிகளுமே வந்து இந்த திமுக அதிமுக அப்படின்ற கட்சிக்குள்ளதான் கரைஞ்சு போயிருக்காங்க. திரைத்துறையில இருந்தும் நிறைய பேர் வந்து அரசியல் இயக்கங்களை தொடங்கி இந்த இரண்டு கட்சிகளுமே பிரதான எதிரிகளை அறிவிச்சு அரசியல் அவங்க தொடங்கி இருக்காங்க. அதே போல அவங்க தொடங்கினாலுமே கூட நாளடைவுல இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளவே வந்து அவங்க கரைஞ்சு போயிட்டாங்க. அதுதான் வரலாறா இருந்திருக்கு. குறிப்பா ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கினாரு. தொடங்கி 8.5% வாக்கு வங்கி எடுத்திருந்தாலுமே கூட அடுத்த தேர்தலில் 10% வாக்கு வங்கி எடுத்து திருப்பி வந்து அதிமுகக்குள்ள அவரும் போனாரு. அதுக்கப்புறமா எதிர்கட்சின்ற அளவுக்கு வந்து ஒரு வளர்ந்தவர் அப்படின்னு சொன்னா விஜயகாந்த் சொல்லலாம். அதே போல திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கின திரு எம்ஜிஆர் அவர்கள் 1972 கட்சி தொடங்கி 1977 ஆட்சி பொறுப்பை அமைச்சாரு. அதுக்கு பிறகாக வந்து 3 தேர்தல்கள் சட்டமன்ற தேர்தல் தொடர்ச்சியா வந்து அதிமுக வெற்றி பெற்று திமுக வந்து எதிர்கட்சியாவே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டுச்சு. இந்த ரெண்டு கட்சிகளையுமே எதிர்த்து வந்தக்கூடிய எல்லாருமே வந்து இந்த ரெண்டு கட்சிகளோட கரைஞ்சு போனாங்க அப்படின்றதுதான் வரலாறா இருக்கு. அதுல ஒரு மாற்று அப்படின்னு பார்த்தோம்னா விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு வந்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் வரைக்கும் வந்திருந்தாரு. திரு விஜய் அவர்கள் அவருடைய கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா அவருடைய பொலிட்டிக்கல் பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றதுதான் அரசியல் விமர்சகர்களுடைய பெரும்பான்மையானவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா அவர் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா அவர் கலந்துகிட்டது அப்படின்னா பெரியாருடைய நினைவிடத்துக்கு போயிட்டு அவரு மரியாதை செலுத்தினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாநாடு நிகழ்ச்சியில பேசுனதா இருக்கட்டும், அது தொடர்ந்து அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டுல கலந்துக்கிட்டாரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு அழைச்சி அவங்களுக்கு வந்து உதவிகளை செஞ்சு கொடுத்திருந்தாரு. அது தொடர்ந்து பரந்தூர் விமான நிலையம் போனாரு. அதுக்கப்புறமா வந்து பொதுக்குழு கூட்டம் நடந்தது, அதுலயும் அப்புறமா தவெகவுடைய 2ஆம் ஆண்டு தொடக்க விழாலையும் அவர் கலந்துக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அவருடைய பொலிட்டிக்கல் பிரசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுல தான் இருந்திருக்கு. 2ஆம் ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தவெக கிட்டத்தட்ட வந்து பல விஷயங்கள்ல வந்து நீ செய்ய இருக்காங்க அப்படின்ற செயல் திட்டங்கள்லாம் வகுத்து அவர் வந்து ஜூலைக்கு அப்புறமா களத்துக்கு வந்து முழு நேர அரசியல்ல வந்து ஈடுபடுவாரு அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு உச்ச நட்சத்திரம், தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் களம் அப்படின்னும் போது கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸை வந்து கையில் எடுக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த களத்தை விஜய் எப்படி கையாள போறாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் தமிழக அரசியல்ல குறிப்பா இருந்துச்சு. தமிழக அரசியல் களம் வந்து நேற்றைய நிகழ்வுக்கு முன்னாடி, அதாவது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணிக்கு முன்னாடி அந்த களம் வந்து எப்படி செட் பண்ண போறாங்க, அதோட நெரேட்டிவ்ஸ் வந்து எப்படி செட் பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு. ஏற்கனவே திமுக தலைமையிலான கூட்டணி வந்து மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு கிட்டத்தட்ட 5 தேர்தல்கள்ல 2019 தொடங்கி 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த கூட்டணி வந்து இன்டாக்டாவே வச்சு அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றிகளை சுவைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த சூழ்நிலையில இப்போ நம்ம பிரசன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி தனித்தனியா நிக்கிறாங்க, களமாடுறாங்க. ஒரு கூட்டணியா ஒன்னா சேர்ந்தாதான் ஆளுங்கட்சியை எதிர்க்க முடியும் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ண வேண்டிய கடமை இருக்கிறதுனால இப்ப எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் வியூவர்ஸ் வந்து அவங்களுடைய மத்தியில வந்து அவங்களுடைய கருத்தா தொடர்ந்து வச்சுட்டே இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில தான் இப்ப தற்போது நேற்று வந்து பாஜகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. ஏற்கனவே பாஜக கூட்டணியில பல கட்சிகள் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 18% வாக்கு வங்கி அவங்க ப்ரூவன் பண்ணியிருந்தாலும், அதே போல அதிமுக தரப்புல 21% ப்ரூவன் பண்ணியிருந்தாலும் கூட இரண்டு கட்சியும் தனித்தனியா இருக்கும்போது வெற்றின்றது சாத்தியம் இல்லாத ஒண்ணா அப்படின்னு இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருந்ததுனால திமுக எதிர்க்கவே முடியாதுன்ற ஒரு நெரேட்டிவ் வந்து ஆல்ரெடி தமிழக அரசியல் களத்துல இருந்தது. அந்த சூழ்நிலையில இது ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ற மாதிரி, politics is the mind game. அது வந்து ஒரு பர்செப்ஷனை எப்படி கிரியேட் பண்றோம், ஜெயிக்க போறோன்ற ஒரு அணியை வந்து காமிச்சோம் அப்படின்னா அந்த அணியை வந்து ஜெயிக்கும் அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை. இந்தியா முழுக்க உலகம் முழுக்கவே எல்லா கட்சிகளுமே வந்து கூட்டணி அமைச்சு தான் அந்த ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணி தான் வெற்றி பெற்றிருக்காங்கன்றதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில தனி பிளேயரா இப்ப இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ஒரு கேள்விக்குறியா இருந்தது. இதுல முக்கியமா வந்து தவெக தமிழக வெற்றி கழகத்தின் மேல வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில இருக்கு. அந்த வகையில தான் திரு விஜய் அவர்கள் எந்த மாதிரி களம் ஆட போறாருன்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சு. ஏற்கனவே அரசியல் எதிரியும் கொள்கை எதிரியும் சொல்லிட்டு ஆளும் அரசை மட்டுமே விமர்சிச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்த விஜய் அவர்கள் இப்போ வந்து பாஜக கூட்டணியில அதிமுக போனதுக்கு அப்புறமா அடுத்த ஒரு நகர்வு என்னமா இருக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து இருந்துட்டே இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில தான் திரு விஜய் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு, அந்த அறிக்கையின் வழியா அவர் வந்து தமிழக மக்களுக்கும் அரசியல் ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்களுக்கும் என்ன விஷயங்கள் சொல்ல போறாரு அப்படின்றதுதான் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ அந்த அறிக்கை நம்ம கையில தான் இருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னா அந்த அறிக்கையை நான் வாசிக்கிறேன். அந்த அறிக்கையில என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுப்போம். மக்கள் விரோத மறைமுக கூட்டு கணக்குகளுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்ட நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளுக்கும் தமிழக மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி அடித்து தூக்கி எறிய போவது உறுதி அப்படின்ற ஒரு லைனோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதாவது நேரடி கூட்டு மறைமுக கூட்டு யார சொல்றாரு உங்களுக்கே தெரியும். சோ அந்த மாதிரி வந்து நேரடி கூட்டு மறைமுக கூட்டு வச்சிருக்காங்க அப்படின்றாரு. அடுத்த வரியில என்ன சொல்றாரு அப்படின்னா, குறைந்தபட்ச அரசியல் அறத்தை கூட தொலைத்த ஒன்றியத்தை ஆளும் பிளவுவாத பாஜகவும் மாநிலத்தை ஆளும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தின் ஊற்றுக்கண் திமுகவும் வெளியில்தான் கொள்கை பகையாளிகள். ஆனால் நாம் ஏற்கனவே சொன்னது போல உள்ளுக்குள் மறைமுக உறவுக்காரர்களே. அதாவது பாஜகவும் திமுகவும் எதிர் துருவத்துல அரசியல் பண்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாலும் கூட ரெண்டு பேருமே வந்து ஒன்னா மறைமுகமா ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. இதுதான் அவர் வந்து தொடர்ந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு அவருடைய நரேட்டிவா இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில் அடுத்த லைன்ல என்ன சொல்றாருன்னா, ஊழல் நடைபெற்ற மற்ற மாநிலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதே கேள்விய ஊழல் மலிந்த tamilnadu டில் நடப்பது என்ன, மற்ற மாநிலங்களில் நடவடிக்கை எடுக்கிறீங்களே, ஏன் tamilnadu நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. மற்ற மாநிலங்களில் ஊழல் செய்தவர்கள் முதலமைச்சரே ஆனாலும் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை இந்த நாடு அறியும். அதே நேரத்துல இங்கோ ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் மீதான நடவடிக்கைகள் சுணக்கத்தை ஏற்படுத்தி நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் எந்த ஊழலும் செய்யாதவர்கள் போன்று செயல்படுவதையும் இந்த நாடு அறியும். இது போன்ற செயல்பாடுகள் பாஜக திமுக மறைமுக கூட்டணி என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பா tamilnadu ல இந்த இடி ரைடு நடந்தப்போலாம் tamilnadu ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், குறிப்பா பொன்முடியா இருக்கட்டும், அப்புறமா வந்து அமைச்சர் நேருவா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த இடி ரைடு நடந்த அன்னைக்கே வந்து டெல்லிக்கு பயணம் போன செய்திகள்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அதை தான் குறிப்பிட்டு இதுல சொல்லியிருக்காரு. திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான, இங்கதான் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது, பழைய பங்காளியான அதிமுகவை பகிரங்கமாக கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. இதுதான் வந்து முக்கியமானது. இது வரைக்கும் அதிமுக விமர்சனமே செய்யாத விஜய் அவர்கள் அதிமுகவை நேரடியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய பழைய பங்காளி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. பழைய பங்காளியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க வரீங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. அடுத்த லைன்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசிய காரணத்தினாலேயே ஏற்கனவே 3 முறை tamilnadu மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நிர்பந்த கூட்டை இப்போது ஏற்பட்டுள்ளது என்பது நாம் சொல்லிதான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. அதாவது ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் 3 முறை கூட்டணி வச்சிருந்தாங்க. எப்ப 2019ல கூட்டணி வச்சிருந்தாங்க, 2021ல கூட்டணி வச்சிருந்தாங்க, உள்ளாட்சி தேர்தலையும் கூட்டணி வச்சிருந்தாங்க. இது மூணுத்துலயுமே tamilnadu மக்களால் அவர்களுடைய கூட்டணி வந்து வெற்றி பெற முடியவில்லை, தோல்வியை தான் சந்திச்சிருந்தாங்க அப்படின்ற விஷயத்தை தான் திரு விஜய் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அடுத்ததா என்ன சொல்றாருன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் நாங்கள் தான் திமுகவிற்கு எதிரான ஒரே அணி என்று பாஜகவும், தாங்கள் தான் பாஜகவுக்கு எதிரான ஒரே அணி என்று திமுகவும் முழக்கமிட்டு நாடகத்தை நடத்துவார். tamilnadu மக்கள் விழித்துக் கொண்டனர். இனி திமுகவும் பாஜகவும் எத்தகைய வேடங்களை பூண்டு நாடகங்களை நடத்த இயலாது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த பர்செப்ஷன் கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா, திமுக ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு நரேட்டிவ், இவங்க மாற்று அவங்க அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, யாரு தலைமையில ஆட்சி அமைஞ்சா அது மக்கள் ஆட்சியா இருக்கும்ன்றது ஏற்கனவே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து குறிப்பிடுறாரு. அடுத்த வரியில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தங்களை ஏமாற்றி வந்தவர்கள் யார், தங்களுக்கென்று உண்மையாக உழைப்பவர்கள் யார், தங்களுடன் உண்மையான உணர்வுடன் நின்றவர்கள் யார், தங்கள் வீட்டு பிள்ளைகள் யார், தங்களுக்கான உண்மையான மக்களாட்சி தர வல்லவர்கள் யார் என்பதை மக்கள் உணர தொடங்கியுள்ளனர். அதை நிரூபிக்கும் விதமாக தங்கள் மனதுக்குள் ஒரு தீர்க்கமான முடிவை ஏற்கனவே எடுத்து விட்டார்கள். இதுதான் சொல்லியிருக்காரு. நாம் ஏற்கனவே நம்முடைய பொதுக்குழுவில் அறிவித்தது போல 2026 தேர்தல் களமானது தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற ஒவ்வொரு வீட்டிலும் தங்கள் பிள்ளையாக கருதக்கூடிய tamilaga vetri kalagaத்திற்கும் வெற்றி விளம்பரம் செய்து மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திமுகவுக்கும் இடையே தான் போட்டி. ஏற்கனவே கடந்த ஒரு மேடையில கூட சொல்லியிருந்தாரு, tvk vs dmk தான் அரசியல் களம் இருக்கும் அப்படின்றது அதையும் குறிப்பிட்டிருக்காரு. மக்களுக்கு எதிரான, மக்களாட்சிக்கு எதிரான தீய சக்திகளை எதிர்த்து நின்று களமாடி வெல்லப்போவது tamilaga vetri kalagam மட்டுமே என்பதை மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன். ஏற்கனவே சொன்ன விஷயத்தை இதுலயும் பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததா வந்து அவருடைய கொள்கை தலைவர்களை பத்தி சொல்லியிருக்காரு. தந்தை பெரியார், காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் என நம்முடைய கொள்கை தலைவர்கள் மற்றும் பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்ற மாபெரும் செல்வாக்கு பெற்ற அரசியல் ஆளுமைகளின் ஆசியுடன் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை உறுதியுடன் வீரநடை போடுகிற தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக தமிழகத்தில் உண்மையான ஒரு மாற்றத்தை வேண்டி விரும்பி நிற்கும் கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாபெரும் மக்கள் சக்தியாக திரண்டு நிற்கிறார்கள். எனவே பிளவுவாத பாஜக மற்றும் மக்கள் விரோத திமுகவின் பகல் கனவு மற்றும் கபட நாடகமான மறைமுக கூட்டு கணக்குகளும் மக்களால் நிராகரிக்கப்பட்டு நேரடி நிர்பந்த கூட்டு கணக்குகளும் தமிழக மக்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடம் புகட்டி விரட்டி அடித்து தூக்கி எறிய போவது உறுதி. அதே நேரம் நம்மை உரிய இடத்தை நோக்கி அழைத்து சென்று உயரிய மக்களாட்சி அங்கீகாரத்தை வழங்கப் போவது என்பதும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாகை சூடுவோம் போட்டுட்டு tamilaga vetri kalagam தலைவர் அவர்கள் அவருடைய அறிக்கையை வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல வந்து ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் பிரதான எதிர்கட்சி அதிமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காருன்றது ஒரு பக்கம். இங்க ஒரு பக்கம் வந்து நம்ம இந்த இதெல்லாம் தாண்டி வந்து பொலிட்டிக்கலா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, டிஎம்கே ஏடிஎம்கேன்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அவங்க ஒரு பக்கம் அவங்களுடைய கேம் வந்து கொண்டு போறாங்க. விஜய்க்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் இது வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு முகமா ஒரு பிரபலமா மக்கள் வந்து அவரை ரசிச்சு கொண்டாடினாலுமே கூட அரசியல் களம் அப்படின்றது கிரவுண்ட் ஒர்க்கு தான் முக்கியமான விஷயம். அந்த விஷயத்துல வந்து களமாட வேண்டியது வந்து தேவை இருக்கு. அந்த தேவைகளை வந்து அவர் கூட இருக்கக்கூடிய தொண்டர்களையும் சரி நிர்வாகிகளையும் சரி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். இப்போ வந்து பொலிட்டிக்கல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மைண்ட் கேம் தான், ஒரு பர்செப்ஷன் ஜெயிச்சிருவோன்ற ஒரு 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 விஷயத்தை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிருவாங்க, உங்களுக்கான ஆதரவுகள் பெருகும். கூட்டணி கணக்குகள் வந்து என்னதான் இருந்தாலும் கூட இப்ப 2 முனையா இருக்கும்போது 3 முனையா நிற்கும் போது சீமான் அவர்கள் சேர்க்கும்போது 4 முனை போட்டியா தமிழக அரசியல் களம் வந்து நிற்கும். இந்த 4 முனை போட்டிகள்ல வந்து ஓட்டுகள் வந்து பல விதங்கள்ல வந்து சிதறப்போகுது. இந்த சிதறல்கள் வந்து எப்படி வந்து விஜய் அவர்கள் ஒருங்கிணைக்கிறாரு, அவங்களுடைய நிர்வாகிகளை வந்து எப்படி உற்சாகமா வேலை வாங்குறாரு, அவங்க எப்படி களத்துல இருந்து பணியாற்ற போறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பொறுத்து அவருடைய அரசியல் களம் அமையும். ஸோ அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் என்னவா நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தினமும் அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த நான்காம் தூண் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. வேற ஒரு வீடியோல நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.